strangers ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னால லைஃபே மாறும், உயரும், எது வேணாலும் நடக்கலாம். சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, யார் யாருன்னு தெரியாம பேசாதீங்க, இவங்க வந்து ஏதாவது விஷயங்கள் தவறு நடந்துடும் அப்படின்னு சொல்லி. நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃபே வந்து சேஞ்ச் ஆனது ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னால தான் அப்படின்றது இருக்கும். ஒர்க் பண்ணுற இடத்துல யாருன்னு தெரியாதவங்க கூட தான் நம்ம இருக்கோம். பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, ஸ்கூலில், காலேஜில், எங்கே போனாலும் strangers தான். யாருன்னு தெரியாதவங்க நம்ம லைஃப்பை மாற்றுவாங்க. அது டீச்சர்ஸாக இருக்கலாம், ஹெச்ஆராக இருக்கலாம், ஹெச்ஓடியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த strangers நம்மளுடைய லைஃப்பை மாற்றிருப்பாங்க. எங்களுடைய டீம் எங்களுடைய டீமில் என்னையை மாற்றினது, எனக்கு வந்து மாற்றம் கொடுத்தது வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர். எங்களால் இன்றைக்கி ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் மக்கள் சேஞ்ச் ஆனது வந்து strangers. அதில் அஞ்சு பேர் வந்து இன்றைக்கி டாப் லெவலில் இருக்காங்க எங்களால் வளர்ந்ததுன்னு சொல்லி. சரி, இது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து லைஃப் எப்படி மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அரேஞ்ச் மேரேஜ் ஸ்ட்ரேஞ்சர், ஏன் லவ் மேரேஜ் கூட வந்து ஸ்ட்ரேஞ்சர் தான். ஸ்ட்ரேஞ்சரை பார்த்தா லவ் பண்ணுறாங்க. சொந்தங்களை விட ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து நம்மளுடைய லைஃப்பை வந்து மேலே கொண்டு போவாங்க. எது வேணாலும் நடக்கலாம், கீழேயும் வரலாம். இந்த விஷயம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம யார்கிட்ட வேணாலும் பேசலாம், நம்ம பேசும்போது தெரிஞ்சிடும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றது. ஸோ அதனால் வந்து ஸ்ட்ரேஞ்சரை நம்ம வந்து தவறாக நினைப்பாங்க, தவறாக நம்மளை வந்து கைட் பண்ணுவாங்க, அல்லது ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். எஸ், இருக்கலாம். ஆனால் அது யார், எப்போ, எப்படி நம்மளை ஏமாற்ற போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் என்னுடைய லைஃப்பில் பாடம் கிடைச்ச வரைக்கும் ஸ்ட்ரேஞ்சர் நம்மளுடைய லைஃப்பை மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். என்னுடைய லைஃபே வந்து வேறு லெவலில் சேஞ்ச் பண்ணவங்க வந்து strangers தான். மேபி என்னுடைய லைஃப்பை வந்து கீழே இறக்குனவங்க எனக்கு தெரிஞ்ச சொந்தங்கள் இருக்காங்க. ஓ, நான் தவறாக சொல்ல வரல எதுவுமே. ஸ்ட்ரேஞ்சர் வந்து நம்மளுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணுவாங்க. அதனால் ஸ்ட்ரேஞ்சர் யாராவது பேசணும், யாரையாவது மீட் பண்ணணும், அல்லது பக்கத்தில் இருப்பாங்க, நமக்கு ஏதோ ஒரு வழியை காட்டிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மேபி நடந்திருக்கலாம். ஸ்ட்ரேஞ்சர் வந்து ஏதோ ஒரு வழியை காட்டிட்டு அவங்க காணாமல் போயிடுவாங்க, அப்படியும் நடக்கும். அதனால் வந்து என்ன சொல்ல என்ன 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 இதுலேருந்து நமக்கு தெரியணும் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் அல்லது ஒரு நபர், ஒரு மனிதன் நம்முடைய லைஃப்பை மாற்றுறதுக்கு எப்போ வேணாலும் எது வேணாலும் தயாராக இருப்பாங்க. அவங்க கூட நம்ம வந்து கனெக்ட் ஆகணும், நம்ம பேசணும், அவ்வளோதான். இந்த விஷயத்த யார் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ, ஸ்ட்ரேஞ்சர் யார் அதிகமாக பேசுகிறாங்களோ அவங்களோட லைஃப் வந்து வேறு லெவலில் மாறும் அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன். எங்களுடைய இதில் வந்து டீமில் வந்து ஸ்ட்ரேஞ்சரை பேசணும், ஃபியர் போகிறதுக்கு, பயம் போகிறதுக்கு, மக்கள் கூட பேசுகிறதுக்கு பயம் போகிறதுக்கு ஸ்ட்ரேஞ்சரை மீட் பண்ணி பேசணும்.
அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, எந்த மாதிரி சிந்திக்கிறாங்க, நோ சொல்லுவாங்க, நோ பேச மாட்டேன்னு சொல்லுவாங்க. பயம் இருக்கும், அவங்களுக்கும் பயம் இருக்கும் இல்லையா, அவங்களும் ஹியூமன் தானே. இதை தாண்டி நிறைய நபர்கள் வந்து கனெக்டில் வருவாங்க, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸ்ட்ரேஞ்சரை பார்த்தா பயந்து போகணும்னு அவசியம் கிடையாது. யாரும் ஏமாத்துறதுக்காக வரல, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏமாத்தணும்னு நினச்சி வர்றவங்க வந்து அது வேற, கூட இருக்கிறவங்க ரொம்ப நாள் பழக்கம் பண்ணாங்க, அவங்களுக்கு தான் நம்மளை பற்றி தெரியும், அவங்க தான் நம்மளை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ ஸ்ட்ரேஞ்சர் வந்து நம்மளுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணுவாங்க. அதனால் எங்கேயுமே எந்த ஒரு நபரையும் ஸ்ட்ரேஞ்சராக ட்ரெயினில் இருக்கலாம், பஸ்ஸில் இருக்கலாம், வெளியில் எங்கேயாவது ஒரு பிக்னிக் போயிருக்கிற இடத்துல இருக்கலாம், எங்கே வேணாலும் ஸ்ட்ரேஞ்சர் நம்மளுடைய லைஃப்பை மாற்றுவாங்க.